பெட்டமுள்ளால பஞ்சாயத்து தளி தொகுதி தொழுபெட்டா கிராமத்தில் நாங்கள் வந்து வ வசிச்சுட்டு இருக்கிறோங்க. இங்கே எங்கள் தாத்தா என்ன சொன்னாருனாக்கா, ரோடு சேங்ஷன் ஆகிருக்குதுன்னு எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு சொன்னாங்க. எங்கள் அப்பா எங்களுக்கு ரோடு சேங்ஷன் ஆகிருக்குதுன்னு எங்கள் அப்பா எங்களுக்கு சொன்னாங்க. இப்போ நாங்கள் எங்கள் பசங்களுக்கு ரோடு சேங்ஷன் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் செஞ்சு நாங்கள் சொல்லி சொல்கிற நிலைமையில ஆயிடுச்சு. பார்த்தீங்களன்னா எம்எல்ஏ எம்பி இவங்கெல்லாம் வருவாங்க, நாங்கள் ரோ ரோடு வசதி பண்ணித்தரோம், குடிநீர் வசதி பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஓட்டு போட்டு ஏமாற்றிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களானாக்கா பசங்களை இங்கே வந்து பள்ளிக்கூடம் இருக்குது, இருந்தால் கூட அஞ்சாம் வகுப்பு வரை தான் இருக்குது. அதுக்கு மேற்படிப்புக்கு போச்சுன்னாக்கா வெளியில் போகணும். இந்த ம இந்த மலையில் வந்து பஸ் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது. இங்கே போய் படிக்கணுன்னாக்கா மழை காலத்தில் நடந்து போக முடியாது. இருபது கிலோமீட்டர் நடக்கணுங்க. இருபது கிலோமீட்டர் நடந்துச்சுனாக்கா இந்த மழை காலத்தில் போக முடியாது. இந்த சாலை வசதி இல்லைனாக்கா இங்கே வர்ற டீச்சர்ஸ் எப்படி வருவாங்க? இதனால் குடிநீர் வசதி, சாலை வசதி ஒன்றுமே வசதி இல்லாத காரணத்தினால இந்த தேர்தலை வந்து எங்களுக்கு நாங்கள் புறக்கணிக்கிறோம். நாங்கள் அறுபது நாங்கள் எங்களுடைய மூணு தலைமுறையிலேருந்து இங்கே வாழ்ந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் இதனால் செஞ்சதுனால நாங்கள் இப்படியே வாழ்ந்து இப்படியே செத்து போயிடுறோம் விடுங்க.
நாங்கள் எதுக்காக போடணும்?
நாங்கள் எதுக்காக ஓட்டு போடணும்?